அப்ப எதுக்கு நம்மெல்லாம் முஸ்லீம் என்று வாழ்கிற நம்மளை எப்படி ஷாபி ஹனபின்னு பிரித்தார்கள்? உங்களுக்கு சில செய்திகளை சொல்றேன். இந்த மதுஹபுன்னு வந்ததுனால உலமாக்கள்லாம் நிறைஞ்சு இருக்கிறதுனால மதுஹபு நூல்கள்ல வந்து என்னென்ன பண்ணி இருக்கிறாங்கன்னு உங்கள்ட்ட காட்டினா தான் சிலது விளங்கும். இந்த மதுஹப் எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? அபு ஹனீஃபா இமாம் ஒருத்தர் இருந்தாருங்க. இங்க எல்லாம் ஹன்ஃபி சொன்னா போதும், மத்த மூணு மதுஹபு சொல்ல வேணாம். இங்க எல்லாம் ஹன்ஃபிகள் தானே ஜாஸ்தியா இருக்கிறீங்க, ஹன்ஃபின்னு உங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அபு ஹனீஃபான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஹிஜ்ரி எண்பதுல பிறந்தார், நூத்தி ஐம்பதுல மூத்தா போயிட்டார். ஹிஜ்ரி எண்பதுல பிறந்தாரு, நூத்தி ஐம்பதுல மூத்தா போயிட்டாரு. அவர் பேர்ல தான் ஹன்ஃபி மதுஹப்னு உண்டாக்கி வச்சிருக்காங்க. ஹன்ஃபி ஹன்ஃபிங்கிறாங்களே இவங்க எல்லாம் யார்? ஹன்ஃபின்னா அபு ஹனீஃபா ஒரு பேரு. அந்த ஹனீஃபாவுல உள்ள வார்த்தையை வச்சுதான் ஹனஃபின்னு இவங்க தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த அபு ஹனீஃபாவுல ஹனஃபி இருக்குல்ல, ஹே நூன் பே இருக்குல்ல, அந்த வார்த்தையை எடுத்து தான் இவங்க என்ன செய்யறாங்க, நாங்கெல்லாம் ஹன்ஃபிங்கிறாங்க. ஹன்ஃபின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் அபு ஹனீஃபா வழியில் செல்லக்கூடியவர்கள் அப்படின்னு அதுக்கு அர்த்தம்ங்க. இந்த அபு ஹனீஃபாங்கிற ஆள் யாரு அப்படின்னு கேட்டா, அவர் ஹிஜ்ரி எண்பதுல பிறக்கிறார். ரசூலுல்லாஹ் காலத்துக்கு எண்பது வருஷத்துக்கு முந்தி பிறக்கிறார். பிந்தி நூத்தி ஐம்பதுல மூத்தா போயிட்டார். எழுபது வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறார். நல்ல ஒரு மனிதராக இருந்தார் என்று சில வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. சரி, அவருடைய மதுஹபு அவரை தான் நாங்க பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் இதுல ரெண்டு விஷயத்தை நீங்கள் செய்ய புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏன் அவரை பின்பற்றணும்? இந்த ஹன்பியை விட பெரிய அபூபக்கர், உமர், உஸ்மான்லாம் அந்த காலத்துல இருக்கலையா? அவங்க பேர்ல எல்லாம் இல்லாத ஒரு மதுஹபு ஏன் இவர் பேர்ல வந்துச்சுங்கிறது அடிப்படையான விஷயம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டீப்பாக நீங்கள் போவதாக இருந்தால் அபு ஹனீஃபா பின்பற்றன்னு வச்சுக்கிறோம், அவரை பின்பற்றுவோம். ஒருத்தர் பின்பற்றதா இருந்தால் அவரை எழுதி வச்ச நூலை வச்சுதான் பின்பற்றணும். நேற்று பிறந்தவர் அபு ஹனீஃபா, அவர் என்ன சொன்னாரு, அவர் கொள்கை என்னன்னு எதை வச்சு தெரியணும்? அபு ஹனீஃபா என்பவர் எழுதின புஸ்தகத்தெல்லாம் தெரியணும். இவங்கள்ட்ட போய் கேளுங்க, ஹன்பி ஹன்பிங்கிறீங்க இல்லப்பா, அபு ஹனீஃபாவை தானே பின்பற்றுங்கிறீங்க, அபு ஹனீஃபா எழுதின புஸ்தகத்தெல்லாம் கொண்டு வான்னு கேளுங்க. அவங்கள்ட்ட போய் கேளுங்க, நீங்க எல்லாம் ஹன்பி மதுஹபு தானே, அபு ஹனீஃபாங்கிற ஒரு அறிஞரை பின்பற்றுவதை தானே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இதில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அபு ஹனீஃபா இமாம் எழுதின புஸ்தகங்கள் எல்லாம் கொண்டு வா. நீ செய் நீ செய்கிற தொழுகை, நீ வைக்கிற நோன்பு, நீ கொடுக்கிற சக்காத்து, நீ செய்கிற ஹஜ்ஜி, இதெல்லாம் இந்த கிதாபு அபு ஹனீஃபா கிதாபை பார்த்து தான் நாங்க முடிவெடுத்திருக்கிறோம் என்று காட்டக்கூடிய வகையில அந்த கிதாபுகளை கொண்டு வான்னு கேளுங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அபு ஹனீஃபா நிறைய எழுதினாரு, எதிரிகள் அந்த புஸ்தகத்தை அழிச்சு உங்க கையில இல்ல, அவர் எப்படி தொழுவு சொன்னான்னு உங்ககிட்ட இப்ப கைவசம் இல்ல, அவர் எப்படி நோன்பு வைக்க சொன்னாலும் உங்ககிட்ட இப்ப கைவசம் இல்ல, உலகத்துல எங்கேயுமே இல்ல, எந்த நூலகத்திலையும் இல்ல, எந்த மியூசியத்திலையும் இல்ல, எந்த நாட்டிலும் இல்ல. அப்புறம் என்னடா ஹனபி மதுஹபு? ஒரு ஆளை பேரை யூஸ் பண்ணி அவரை தான் பின்பற்றுவோம்னு சொல்றீங்க, அவர் எழுதி வச்சுட்டு போன புஸ்தகத்தை கொண்டு வாங்கன்னு கேட்டா அது இல்லைங்கிறீங்க. வெக்கமா இல்லை இது? இது இதை ஒரு சித்தாந்தம் என்று பேசுவதற்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் வரலையா?
உங்க மனசாட்சி உறுத்தலையா? நம்ம அபு ஹனீஃபா பின்பற்றுவதா சொல்றவன் அவர் கிதாபு ஒண்ணு கூட கைவசம் இல்லையேன்னு நினைச்சு பார்க்கலாம். நீங்க என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, அபு ஹனீஃபா இமாம் இருக்கார்ல, அவர் நல்ல மனுஷன், அவருக்கு நீதிபதி பதவியெல்லாம் கொடுத்தாங்க அந்த காலத்துல. ஏத்துக்கிற மாட்டேன்டாரு. ஏன்? அவங்களுக்கு ஜால்ரா போடணுங்கிறதுக்காக வேண்டி, அந்த மன்னர்களுக்கு ஜால்ரா போட வேண்டி இருக்குங்கிறதுக்காக வேண்டி ஏத்துக்கிற மறுத்துட்டார். அவர் வாழ்ந்த காலத்துல என்ன பண்ணார் தெரியுமா? நாங்க இப்ப என்ன பிரச்சாரம் பண்றோமோ அதைத்தான் சொன்னார். என்ன சொன்னாரு? இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மத்ஹபி, ஆதாரப்பூர்வமான ஹதீஸை பின்பற்றுவதுதான் என்னுடைய கொள்கை அப்படின்னு சொன்னார். யார் சொன்னா? அபு ஹனீஃபா இமாம் சொன்னாங்க. நான் சொல்றதை எதையும் கேட்டுப்படாதீப்பா, Quran ல உள்ளதை கேட்டு நடங்க, நபிகள் நாயகம் சொன்னதை கேட்டு நடங்க, நாங்க சொல்றதை கேட்டுறாதீங்க. இப்படி பிரச்சாரம் பண்ண ஆள் யாரு? அபு ஹனீஃபா இமாம். அவருடைய புஸ்தகங்கள் இப்ப கைவசம் இருந்தா இவங்க இஷ்டத்துக்கு சட்டம் வகுத்து நம்மளை ஏமாத்த இயலாது. அதுக்காக என்ன பண்ணிவிட்டாங்க தெரியுமா? பேருக்கு அபு ஹனீஃபா, சட்டம் ஊழா எழுதிக்கிறார். இருநூறு வருஷத்துக்கு முந்தி, முன்னூறு வருஷத்துக்கு முந்தி, நானூறு வருஷத்துக்கு முந்தி, ஐநூறு வருஷத்துக்கு முந்தி எழுதப்பட்ட கிதாபுகள் தான் ஹனபி மதுஹப் கிதாபுகள் என்று இருக்கே தவிர அபு ஹனீஃபா கிதாபு கிடையாது. அவர் எழுதின கிதாபுகளை உலகத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள், ஒழித்து விட்டார்கள். அவர் எழுதின கிதாபை ஒழிச்சு விட்டு அந்த மனுஷனுக்கு இருந்த நல்ல பெயரை கெடுக்கிற விதமாக இதான் ஹனபி மதுஹபி என்று சொல்லி சில சட்டங்களை உங்களுக்கு சொல்கிறார்கள். அதுக்கு முன்னாடி என்ன செய்வார்கள் என்று கேட்டால், அந்த மதுஹபி கிதாபுன்னு நான் சொன்னேன்ல, முன்னூறு வருஷத்துக்கு முந்தி எழுதுனது, நானூறு வருஷத்துக்கு முந்தி, ஐநூறு வருஷத்துக்கு முந்தி எழுதப்பட்ட கிதாபு இருக்கு பாருங்க. அதுல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, இந்த அபு ஹனீஃபா மேல ஃபர்ஸ்ட் இமேஜ் உண்டாக்குவாங்க. மதரசாவுல ஓத போறோம்லங்க, யாரு ஓத போவா மதரசாவுல? மதரசாவுல யாரு ஓத போவான்னு உங்களுக்கு தெரியுமா? யாரு ஓத போவா? எவனுக்கு மண்டையில பாடம் ஏறவே இல்லையோ, எவன் ஏழாம் கிளாஸ் ஏழு ஏழு வருஷம் படிச்சானோ, நல்லா படிச்சான்னு வைங்க, அவனை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுவாங்க, அவனை காலேஜுக்கு அனுப்பிடுவாங்க. ஒருத்தன் வந்து படிக்க வைக்கிறாங்க படிக்க வைக்கிறாங்க, படிப்பு ஏறவே இல்லை. அப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவனை மட்டும் மதரசாக்கு அனுப்புவாங்க. கூப்பிட்டவங்க மதரசாக்கு அனுப்புறது. நல்லா படிக்கக்கூடிய ஆட்களை வந்து என்ன செய்வாங்க? இன்ஜினியர் ஆக்கிடுவாங்க, டாக்டர் ஆக்கிடுவாங்க, வக்கீலுக்கு படிக்க வச்சிருவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி அனுப்பி பார்ப்பான், ஒண்ணுக்குமே தேர மாட்டானா, இது உருப்பட மாட்டான், மதரசாக்கு அனுப்புங்க. அப்ப மதரசாவுக்கு அனுப்புற செலெக்ஷனே எப்படி தெரியுமா? ஆக மண்டை எதனால இந்த மக்களுக்கு விளங்குறது உலமாக்களுக்கு விளங்கலேங்கிறதுக்கு நான் காரணம் சொல்றேன். மக்களுக்கு விளங்குற சில உண்மைகள் யாருக்கு விளங்க மாட்டேங்குது? உலமாக்களுக்கு விளங்க மாட்டேங்குதுன்னா காரணம் என்னன்னு கேட்டா, உலமாக்களுடைய அந்த மெட்டீரியல் அந்த மூலமே சரியில்லை. அவங்க எப்படி செலக்ட் பண்றாங்க?
செலக்ட் உலமாக்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களை தயார் பண்ணுவதை ஆக கூமுட்டைகளா பார்த்து தயார் பண்ணுகிறார்கள். அவர்களைத்தான் மதரசாவுல சேர்க்கிறார்கள். சேர்த்துறாங்கன்னா அவனை கொண்டு எத்தனை வயசுல சேர்க்கிறாங்க? ஒரு மத குருவை உண்டாக்குறதா இருந்தா நான் கேட்கிறேன், வெவ்வேறு மதங்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவனுக்கு சில விவரங்கள், சில மெச்சூரிட்டி எல்லாம் வந்த பிறகு, நல்லது கெட்டதை புரிஞ்ச பிறகு அவனை கொண்டு அந்த மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்து அவனை மார்க்க அறிஞர் ஆக்குவாங்க அந்த மத குருமார்கள். இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? ஏழு வயசுலயே வந்து என்ன செய்யற, பத்து வயசுலயே மார்சால சேர்த்துருவாங்க. மார்க்க அறிஞர் உருவாக்குற வயசு எத்தனை? பத்து வயசு. இப்ப என்னெல்லாம் கொண்டு பத்து வயசுல கொண்டு போட்டாங்க. பதினேழு வயசுல மார்க் அறிஞர் ஆயிட்டான். பத்து வயசுல கொண்டு மார்க்கல போட்டாங்க, பதினேழு வயசுல என்ன வாங்கியாச்சு? டிகிரி வாங்கியாச்சு, டிப்ளமா வாங்கியாச்சு, ஆலிம்ங்கிற பட்டத்தை தூக்கி தந்துட்டாங்க. இந்த பத்துல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் உள்ள சின்ன பருவம் இருக்க, அது எதையும் சிந்திக்கிற பருவம் இல்லை, நல்லது கெட்டது விளங்குற பருவம். டீனேஜ்ங்கிறாங்கல்ல, இந்த டீனேஜ் பருவத்துல வந்து எப்படி வேண்டாலும் அவர்களை வார்க்கலாம். அப்படி வார்க்கணும் என்பதற்கு தான் அந்த வயசு தேர்ந்தெடுக்கிறாங்க. உலமாக்களை உருவாக்குற வயசு என்னன்னு பாத்தீங்கன்னா, பட்டம் பெற்றுட்டு வருவாரு, எத்தனை வயசு இருக்கு? அதிகபட்சமா பத்தொன்பது வயசு இருக்கும், இருபது வயசுக்குள்ளதான் இருக்கும். இருபது வயசுல மார்க் அறிஞன் உண்டாக்கிறாங்க. இந்த சின்ன பொடியனை கொண்டு வச்சுக்கிட்டு எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க தெரியுமா? நாமெல்லாம் ஹனபிகள், அபு ஹனீஃபாவை பின்பற்றுகிறோம். அபு ஹனீஃபா என்றால் யார் தெரியுமா? அப்படி எழுதுறாங்க. இதுல துர்ருல் முக்தார்னு ஒரு கிதாப் வச்சிருக்கிறாங்க. இதுல இருந்தா பத்துவாவெல்லாம் கொடுப்பாங்க. இதான் பெரிய அத்தாரிட்டி. துர்ருல் முக்தாருங்கிற கிதாபு தான் ஹனபி மதுஹபுக்கு ரொம்ப அத்தாரிட்டியான கிதாப். அந்த கிதாபுல என்ன எழுதுறாங்கன்னா, கைஃபலா ஒஹுவ சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அபு ஹனீஃபா இமாம்னா என்ன சாதாரணமா? அவர் அபூபக்கர் சித்திகை போன்றவர். விளங்குதா உங்களுக்கு பாயிண்ட்? அபூபக்கர் சித்திக் யாருன்னு விளங்குதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து இந்த உம்மத்திலேயே சிறந்தவர் யார்? அபூபக்கர் சித்திக். அடுத்த ஜனாதிபதியா வந்தவர், ரசூலுல்லாஹ்வுடைய உற்ற தோழர். அவருக்கு நிகராக ஈடாக இந்த உம்மத்துல ஒருத்தருமே இல்ல. உமர் கூட அபூபக்கருக்கு நிகராக மாட்டார், உஸ்மான் கூட அபூபக்கருக்கு நிகராக மாட்டார், அலி கூட அபூபக்கருக்கு நிகராக மாட்டார். அவ்வளவு உயர்ந்த தரத்துல Hadhees கள் அவருக்கு வந்து நற்சான்றிதழ் சொல்லப்பட்டிருக்கிறது. இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? அபு ஹனீஃபாண்டா யார் தெரியுமா? ஒஹுவக்க சித்திக், சித்திக்னு அபூபக்கர், அவர் அபூபக்கரை போன்றவராக்கும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி மதிக்கிறோமோ அந்த இடத்துல வச்சு நீங்கள் மதிக்க வேண்டும். துருல் முக்தார்ல ஒன்னாவது வால்யூம்ல ஐம்பத்தி ஏழாவது பக்கத்துல இது சொல்றாங்க. அடுத்து என்ன பண்றாங்க தெரியுமா? அபு ஹனீஃபா மேல பக்தி ஏத்துறதுங்க எப்படி இந்த மதுஹபை உண்டாக்குறாங்க? உங்களுக்கு தெரிஞ்ச நியாயம் உலமாக்களுக்கு ஏன் தெரியலை என்று சொன்னால், அந்த உலமாண்டு உருவாக்குற அந்த சின்ன பசங்க, சின்ன பசங்க தான் அந்த உலமா. பின்னாடி வந்து அப்படியே பதிஞ்சு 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 போனவுடனே அதையே புடிவாதமா பிடிச்சி நிக்கிறாங்க, சிந்திக்க மறுக்கிறார்கள். என்ன காரணம்? சின்ன வயசுல போட்ட நஞ்சு விதை எப்படி போடுவாங்க தெரியுமா? கைஃப வகத் ஸல்லல் ஃபஜ்ர பி உதுஇல் இஷாயி அர்பஈன சனா. அபு ஹனீஃபா சாதாரணமா அவர் இஷாவுக்கு ஒழு செய்துவிட்டு ஃபஜ்ரை தொழுவார். ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, இப்படி நாற்பது வருஷங்கள் செஞ்சிருக்கிறாரு. பாயிண்ட் வழங்குதா? இஷாவுக்கு ஒழு செய்வாராம், இஷாவை தொழுதுருவாராம், தொழுதுட்டு இப்படியே தியானத்துல இருப்பாராம். சுபு வரைக்கும் தூங்க மாட்டா, தூங்கினத ஒழு போயிருமே. இஷாவுக்கு செஞ்ச ஒழுவுலதான் சுபு தொழுவாராம். இஷாவுக்கு செய்யற ஒழுவு இருக்குல்லங்க, நைட்டு ஒரு எட்டு மணிக்கு ஒழு செஞ்சாருன்னு சொன்னா காலையில அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு சுபு தொழுற வரைக்கும் என்ன செய்வாரு? தூங்க மாட்டாரு, பொண்டாட்டி பிள்ளையோட சேர மாட்டாரு, மலஜலம் கழிக்க மாட்டாரு, இப்படியே இருப்பார் போல இருக்கு. இப்படி ஒரு மனுஷனுக்கு இருக்கலுமா? முதல்ல இருக்கலாமா? நான் கேட்கிறேன், அபு ஹனீஃபா இமாமுக்கு மதிப்பு ஏத்துறேன்னு சொல்லிட்டு என்ன கதை சொல்லி கொடுக்குறீங்க சின்ன பசங்களுக்கு? இந்த உலமா உலமா சபையில சின்ன பசங்கள்ல வார்த்தெடுக்கப்பட்டவர்கள், பொடி பசங்களை கொடுத்து மூளை செலவு பண்ணி ஆளு மட்டும் உருவாக்கி கொண்டோம்னா நிக்க நிக்க வச்சிருக்கிறாங்க. ஒரு இல்மும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, பெரிய ஜிப்பாவும் தலப்பாவும் தாடியும் தான் இருக்கே தவிர மண்டையில மசாலா இல்லாமல் உருவாக்கி இருக்கிறார்களே. அதனால தூண்டி விடுறார்கள், வாதங்களை எடுத்து வைக்க மாட்டேன். என்ன சொல்லி கொடுக்கிறார்கள்? அபு ஹனீஃபா இமாம் நாற்பது வருஷ காலம் அவர் ராத்திரில தூங்குனது கிடையாது, ராத்திரில பொண்டாட்டியில போய் சேர்ந்தது கிடையாது, ராத்திரில வந்து அவர் ஒண்ணுக்கு போனது கிடையாது, ராத்திரில காத்து பிரிஞ்சது கிடையாது, ராத்திரில கக்கூசுக்கு போனது கிடையாது. அப்பதானே ஒழு இருக்கும். இஷாவுக்கு செஞ்ச ஒழுவுல சுபு தொழுகிறதா இருந்தா ஒழுவ முடிக்கிற காரியம் ஒண்ணும் வரக்கூடாது இல்லைங்க. ஒழுவு முடிக்கிற காரியம் வரக்கூடாதுல. மனைவிட்ட சேர்ந்தா ஒழு முடிஞ்சிரும்ல, காத்து போனா ஒழு முடிஞ்சிரும்ல, ஒண்ணுக்கு போனா ஒழு முடிஞ்சிரும்ல, கக்கூசு போனா ஒழு முடிஞ்சிரும்ல. இவர் என்ன பண்ணாரா? இஷாவுக்கு ஒழு செய்வாரா, சுபுக தொழுதுருவாராம். எத்தனை நாளைக்கு? ஒரு நாளைக்குன்னா பரவாயில்ல, கட்டுப்படுத்தி ஒரு மாதிரியா சமாளிச்சு செஞ்சு போடலாம். ரெண்டு நாளைக்குனாலும் பரவாயில்ல, நாற்பது நாளைக்குன்னா கூட பரவாயில்ல, நாற்பது வருஷத்துக்கு. முதல்ல இவர் இவர் ஒரு இவர் நல்ல அறிஞரா இப்படி நடந்தா, இப்படி நடந்தா ஒரு நல்ல மனிதரா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? இதே மாதிரி சில சஹாபாக்கள் வந்து ராத்திரி பூரா நின்று வணங்க போறேன், பகல் பூரா நோன்பு வைக்க போறேன் அப்படி நடக்கும் பொழுது கண்டிச்சாங்களா இல்லையா? அபு தர்தாவை கண்டிச்சார்களா இல்லையா? அப்துல்லாஹி இப்னு அம்ர் இப்னு ஆஸை கண்டித்தார்களா இல்லையா? எப்படி கண்டிக்கிறாங்க? இன்னலி ஐனிக்கு அலைக்கு ஹக்கா, என்ன ராத்திரிலாம் முழிக்கிறாமல் என்ன செய்தி? உன் கண்களுக்கு செய்யற கடமைகள் இருக்கின்றன. ஒளி ஜசதிக்கு அலைக்கு ஹக்கா, உன் உடம்புக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை இருக்கிறது. ஒளி ஜௌரிக்கு அலைக்கு ஹக்கா, உன்னுடைய அண்டை வீட்டாருக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை இருக்கிறது. ஒளி ஜௌஜிக்கு அலைக்கு ஹக்கா, உன்னுடைய பொண்டாட்டிக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை இருக்கிறது. ஒளி ரப்பிக்கு அலைக்கு ஹக்கா, உன்னை படைச்ச இறைவனுக்கு செய்யற கடமை இருக்கிறது. அவரவர் கடமை அவரவருக்கு செய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சில சஹாபாக்கள் எல்லை மீறி வரம்பு மீறி நாங்க தொழுதுகிட்டே இருக்க போறோம், நோம்பு வச்சுட்டே இருக்க போறோம், முழுசா ஆன்மீகத்துல மூழ்க போறோம் அப்படின்னு போகும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சு என்ன சொல்றாங்க? கண்ணுக்கு செய்யற கடமை கண்ணுக்கு தூங்குங்கிறாங்க. கண்ணுக்கு செய்யற கடமை என்னன்னா, ஒரு மனிதன் தூங்குவது அவனுக்கு கடமை. தொழுவது எப்படி கடமையோ அது போல தூக்கத்தை கண்ணுக்கு கொடுப்பது கடமை. உடம்புலாம் டயர்ட் ஆகுதா அதுக்கு ஓய்வு கொடுப்பது கடமை. அதே மாதிரி பொண்டாட்டி இருக்கிறாளா அவளுக்கு இல்லறம் கொடுக்கிறது அவனுடைய கடமை. படைச்ச இறைவன் இருக்கிறானா அவனுக்குரிய கடமை, தொழுகிறது அவனுக்கு கடமை. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெறிப்படுத்தினாங்களே. இவர் இப்படி நடந்து இருப்பாரே ஆனால் இவர் இமாமா? அவர் நடக்கல நாங்க சொல்றோம். அபு ஹனீஃபா இமாம் இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலையை செய்ய மாட்டார். நீங்க என்ன பண்றீங்க? சின்ன பசங்களுக்கு மூளை செலவு செய்வதற்காக வேண்டி அபு ஹனீஃபா இமாம் எப்படிப்பட்டவர் தெரியுமா? கண்ணுக்கு செய்யற கடமை கண்ணுக்கு தூங்குங்கிறாங்க. கண்ணுக்கு செய்யற கடமை என்னன்னா, ஒரு மனிதன் தூங்குவது அவனுக்கு கடமை. தொழுவது எப்படி கடமையோ அது போல தூக்கத்தை கண்ணுக்கு கொடுப்பது கடமை. உடம்புலாம் டயர்ட் ஆகுதா அதுக்கு ஓய்வு கொடுப்பது கடமை. அதே மாதிரி பொண்டாட்டி இருக்கிறாளா அவளுக்கு இல்லறம் கொடுக்கிறது அவனுடைய கடமை. படைச்ச இறைவன் இருக்கிறானா அவனுக்குரிய கடமை, தொழுகிறது அவனுக்கு கடமை. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெறிப்படுத்தினாங்களே. இவர் இப்படி நடந்து இருப்பாரே ஆனால் இவர் இமாமா? அவர் நடக்கல நாங்க சொல்றோம். அபு ஹனீஃபா இமாம் இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலையை செய்ய மாட்டார். நீங்க என்ன பண்றீங்க? சின்ன பசங்களுக்கு மூளைக்காக வேண்டி அபு ஹனீஃபா இமாம் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வ ஹஜ்ஜ ஹம்சம் வ ஹம்சீன ஹஜ்ஜா, ஐம்பத்தஞ்சு தடவை ஹஜ் பண்ணியிருக்காரு. இதே முரண்படும். நாற்பது வருஷம் இதை பண்ணாருன்னா அதை பண்ணிருக்க இயலாது. என்ன பண்ணிருக்கிறாரா? ஐம்பத்தஞ்சு ஹஜ் பண்ணிருக்கிறாரா. அவர் வாழ்ந்ததே மொத்தம் எவ்வளவு? எண்பதுல பிறக்கிறாரு, நூத்தி ஐம்பதுல இறந்து போயிடுறாரு. எழுபது வருஷம் தான் வாழ்ந்திருக்கிறாரு. எழுபது வருஷம் வாழ்ந்தவர் வந்து அவர் பதினஞ்சு வயசுல ஆரம்பிச்ச ஹஜ்ஜி விட்டவே இல்லை. பதினஞ்சு வயசுல ஹஜ்ஜி, பதினாறு வயசுல ஹஜ்ஜி, பதினேழு வயசுல ஹஜ்ஜி, பதினெட்டு வயசுல ஹஜ்ஜி, பத்தொன்பது வயசுல ஹஜ்ஜி. அவர் எப்ப அந்த பருவம் அடைஞ்சாரோ அப்பதான் முடியும். ஐம்பத்தஞ்சு ஹஜ்ஜிங்கிறீங்களப்பா. அவர் உலகத்துல வாழ்ந்தது, பிறந்து வாழ்ந்தது எழுபது. எண்பதுல பிறக்கிறாரு, நூத்தி ஐம்பதுல மூத்தா போயிடுறாரு. எழுபது வயசு தான் அவருக்கு அல்லாஹ் கொடுத்தான். அதுல நீ ஐம்பத்தஞ்சு ஹஜ்ஜி பண்றாண்டா பதினஞ்சு வயசுல ஹஜ் ஆரம்பிச்சிருக்கணும். அந்த காலத்துல ஹஜ் பண்றது என்ன செய்யணும்? இவர் வந்து அரபு நாட்டுக்காரரும் கூட கிடையாது, இவர் அஜமி நாட்டுக்காரரு. இங்க இருந்து பார்சில இருந்து போகணும், ஈரான்ல இருந்து போகணும். இப்படி எல்லாம் போய் ஹஜ் செய்யறதா இருந்தா அதுக்கே ஒரு மூணு மாசம் போயிடும். வருஷத்துக்கு மூணு மூணு மாசம் இதுக்கே செலவு பண்ணாருன்னா இவர் என்ன ஆராய்ச்சி பண்ணிருப்பாரு, என்னது தெரிஞ்சிருப்பாரு, என்னத்தை கண்டுபிடிச்சிருப்பாரு, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. என்ன பண்றாங்க? சின்ன பசங்களுக்கு மூளையில ஏத்துறான். எப்படி? அவர் யாரு தெரியுமா? அபு ஹனீஃபா ஐம்பத்தஞ்சு ஹஜ் பண்ணிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, ஒரு ரப்பஹு ஃபில் மனாமி.